ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இணைந்து நெகிழி கழிவுகள் சேகரிப்பு மற்றும் தூய்மைப்படுத்தும் திட்டத்தை உதவி ஆட்சியர் ஆயுஷ் குப்தா துவக்கி வைத்தார். தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட நிர்வாகம், மாநகராட்சி, ஊராட்சி, பேரூராட்சிகள் மற்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஆகிய துறைகள் இணைந்து நீர்நிலையில் உள்ள நெகிழி கழிவுகளை சேகரிப்பு மற்றும் தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள மாநகராட்சி, ஊராட்சி, நகராட்சி, பேரூராட்சியில் உள்ள குளங்களை நெகிழி கழிவுகளை சேகரிப்பு மற்றும் தூய்மைப்படுத்தும் பணி நடைபெற்று வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக திருவள்ளூர் அடுத்த காக்களூர் ஊராட்சிக்குட்பட்ட ஈஸ்வரன் கோவில் குளத்தில் வாட்டர் can, plastic by போன்ற நெகிழி கழிவுகள் குளத்தில் அதிக அளவில் உள்ளதால் அதனை தூய்மைப்படுத்தும் பணி திட்டத்தை உதவி ஆட்சியர் ஆயுஷ் குப்தா துண்டு பிரசாரங்களை பொதுமக்களுக்கு வழங்கி துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் திருவள்ளூர் மாவட்ட சுற்றுச்சூழல் அலுவலர் முனைவர் செல்வ இளவரசி, உதவி சுற்றுச்சூழல் அலுவலர் கயல்விழி, உதவி பொறியியல் சபரிநாதன், திருவள்ளூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் ரவி மற்றும் 50க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள், நகராட்சி ஊழியர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஓகே சார், போதுங்களா?
தண்ணிக்கு ஊத்துருப்பா. தம்பி, அது தண்ணி ஊத்துறா ரெண்டு. தண்ணி திறந்து விடு, மூடி மூடி திறந்து விடு. தண்ணி ஊத்து, தண்ணி ஊத்து.